ஜனவரி 10 இன்றைய புனிதர் புனித வில்லியம். இவர் பிரான்ஸ் நாட்டில் பிறந்தவர். சிறு வயது முதல் தபத்திலும் ஜபத்திலும் சிறந்தவராக விளங்கினார். உலக வாழ்வை துறந்து ஒரு துறவற வாழ்வை வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு இவர் ஒரு சபையில் சேர்ந்தார். ஒரு முறை அச்சபையில் வாழ்ந்த குருக்களுக்கும் துணை சகோதரர்களுக்கும் இடையே பெரிய பிளவு ஏற்பட்டது. எனவே இவர் அச்சபையை விட்டு விலகி வேறொரு சபையில் சேர்ந்தார். அங்கு பல்வேறு நிலைகளிலே வாடி வதங்கிய மக்களை நினைத்து பார்த்து அவர்களுக்காக ஜெபம் செய்வது, இன்னும் தவ முயற்சிகளை மேற்கொள்வது என்று தன்னுடைய வாழ்வை ஜெப தப வாழ்வோடு இணைத்து கொண்டார். அதிகமான நேரத்தை பீடத்தின் அருகிலே செலவழித்தார். மாமிச உணவுகளை தவிர்த்தார். பிளவுபட்டு நிற்கும் மனித உறவுகள் நடுவிலே அமைதியை நிலைநாட்டுவதற்கு பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டார். பல நிலைகளிலே போராடிய இதயங்களை ஒன்று சேர்த்து நம்பிக்கை ஊட்டி அவர்களை வழி நடத்தினார் என்பதும் இவருடைய வரலாற்றிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடமாக இருக்கிறது.